வந்தாச்சுங்க. அனைவருமே எதிர்பார்த்த தமிழக அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை வேலை, அதாவது ஊராட்சி செயலாளர், இந்த வேலைக்கு தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துருந்தீங்க. நீங்களும் வந்து கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க, எப்போ ப்ரோ வந்து இதை விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ விண்ணப்பிக்கிறதுக்கான வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். இந்த பஞ்சாயத்து ராஜ் செக்ரட்டரி இந்த ஜாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு போஸ்டிங் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டுங்க டென்த்து படிச்சிருந்தாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் ஊரில் வந்து வேலை வாய்ப்புங்கிறது அரிதான விஷயம். அதை பெறுவதற்கான சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாருமே மஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். வாங்க இந்த ஜாப்பினுடைய ஏ டு இசட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். எல்லாருமே எதிர்பார்த்தது இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதில் தான் நம்ம போயிட்டு அப்ளை பண்ண போகிறோம். சரியா? இப்போ இந்த ஜாப்புக்கு முதல்ல அப்ளை பண்ணுறது எப்படின்றதையும் நான் சொல்கிறேன். முதல்ல இந்த ஜாப் பற்றிய ஒரு சில இம்பார்ட்டண்டான டீட்டெயிலும், எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நம்ம முதல்ல வந்து பார்த்துடலாம். இதனுடைய லிங்க் நான் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரியலூர், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டங்களிலும் எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருப்போம். சரியா? எஸ்சிக்கு, பிசிக்கு, ஜென்ரலுக்கு, இது போல் பார்த்தீங்க அப்படின்னா உமன்ஸ் ஒன்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போத் உமன் அண்ட் மென், அது போல் சொல்லிவிட்டு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி டீட்டெயில்ஸ் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து இந்த லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டினுடைய லிங்க் நான் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டம் சரி எதுவோ அதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது கவர்மெண்ட்டுடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி சொல்லி நான் ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். சரியா? வயசு வந்து எவ்வளோ இருக்கணும் இந்த ஜாப்புக்காக அப்ளை பண்ண அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் பதினெட்டு முதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். கம்யூனிட்டி பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயசு வரைக்கும் இருக்கலாம். வந்து எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரியாக்ஷன் வந்து பத்து வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மொத்த போஸ்டிங் வந்து சொன்ன மாதிரி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேணும். விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியில் படித்திருக்க வேணும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காங்க. சரி, தமிழ் வழியில் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் எட்டாவது வரைக்கணும். ஃபீஸ் வந்து நூறுரூபாங்க. மற்ற கம்யூனிட்டிக்கு வந்து ஐம்பது ரூபாய் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் தான் இதை விண்ணப்பிக்க போகிறோம். இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷனு. லாஸ்ட் டேட் வந்து ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. சரியா?
ஓகே, இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இது மேலே வந்து ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அப்படியே நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸ்க்ரோல் பண்ண உடனே பார்த்திங்க அப்படின்னா வியூ அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு இருக்கும். இந்த மூணு டீட்டெயில்ஸை நீங்கள் கிளியராக பார்த்துக்கலாம். பிடிஎஃபாக கொடுத்துருப்பான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டு, அடுத்து விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் என்ன, அடுத்து மாவட்ட வாரியான வேலைவாய்ப்புகளை பார்வையிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் கிளிக் பண்ணவே உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைச்சிடும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து ராஜ் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் தான் நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். சரியா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை நோ அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். என்னென்ன டீட்டெயில் கேட்குதுன்றதை பார்க்கலாம். ஓகே, பார்த்துக்கோங்க. Government of Tamil Nadu rural development Panchayat Raj டிபார்ட்மெண்ட்டில் வந்து இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி ஜாப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர் வேலை. விண்ணப்பிக்கும் மாவட்டம் முதல்ல செலக்ட் பண்ணுறீங்க. எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலி இட ஒதுக்கீடு வகுப்புங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டி அப்படின்றத செலக்ட் பண்ணணும். அடுத்து வந்து நீங்கள் ஒரு ஆணா பெண்ணா அப்படின்றத செலக்ட் பண்ணணும். அடுத்து காலி இட ஒதுக்கீடு வகைங்க. சரியா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒதுக்கீடு வகைங்கிறது வேக்கன்சி ரெசர்வேஷன் கேட்டகரியாக இருந்தால் அது வந்து கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரனுடைய இனிஷியல் இங்கே கொடுக்கணும். இனிஷியல் இப்போ ராஜு அப்படின்னா இங்கே வந்து என்ன இனிஷியல் ஆர் போடுறேன் ஏ போடுறேன்னா இனிஷியல் கொடுத்துட்டு இங்கே நேம் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி தான் உங்களுடைய அப்பா பேர் போடுறீங்க, அவருடைய இனிஷியல் போட்டு அவருடைய பேர் கொடுக்கணும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராக ஆம்னு சொல்லிட்டு டிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பகுதியில் நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் எஸ் கொடுக்கணும், இல்லைன்னா நோ கொடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து கல்வி அமைப்பு, குறிப்பாக வந்து ஸ்டேட் போர்டாக, சிபிஎஸ்சி, IS, ஐசிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷனான்னு சொல்லிட்டு எந்த டைப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். பத்தாம் வகுப்பை தேர்ச்சி பெற்ற ஆண்டு மாதம் எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து மார்ச்சாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து மார்ச் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு வருஷம் மட்டும் கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மொபைலில் கூட அப்ளை பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்து இருபது கேபிக்குள்ளே, சரி மேக்ஸிமம் வந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் இதில் ஒரு அப்லோட் பண்ணிக்கிறீங்க. அடுத்து எஸ்எஸ்எல்சி மதிப்பெண், அதாவது பார்த்தீங்கன்னா மார்க் சான் அட்டையினுடைய சான்றிதழ் எண் கேட்டிருக்காங்க. மதிப்பெண் சான்று, அதாவது மார்க் ஷீட்டில் இருக்கு இல்லையா, அதான் உங்களுடைய நம்பர் வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்து வகுப்புங்க, என்ன வகுப்பு, சரியா, அதாவது கேட்டகிரிங்க. வகுப்புங்கிறது என்ன அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மறுபடியும் கேட்குறாங்க. அடுத்து மதம், எந்த இந்துவா முஸ்லீமா அது போல், சரியா, இது கொடுக்கணும். அடுத்து உட்பிரிவு, உட்பிரிவுனா கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துங்க. கேஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு எக்ஸாம்பிள் வந்து எஸ்சி அப்படி இருக்குது அப்படின்னா அதனுடைய உட்பிரிவு ஏதாவது இருக்குல்ல, இந்த ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், பட்டியல் இனத்தவர், அது போலலாம் வரும்ல, அது போல் உட்பிரிவு என்னன்னு கொடுக்கணும்.
முன்னாள் இராணுவத்திலாக இருந்தால் எஸ் இருந்தால் எஸ் கொடுங்க, விதவையாக இருந்தால் எஸ் கொடுங்க, மாற்றுத்திறனாளி எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க, நோவாகவே இருக்கட்டும். உங்கள் குடும்ப அட்டை எண் கொடுத்துருங்க. உங்களுடைய பர்த்டே எவ்வளோன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக ஏஜ் வந்துருங்க. நீங்கள் இங்கே கொடுத்த உடனே இதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வயசு வந்துடும். அடுத்து சொந்த மாவட்டம், எந்த மாவட்டம்னு சொல்லிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துடணும். இமெயில் ஐடி இருந்தால் எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துக்கோங்க. ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக படிச்சிருக்கீங்களா கேட்குறாங்க, எஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்து தொடர்பு முகவரிங்க, உங்களுடைய அட்ரஸ் வந்து கிளியராக கொடுத்துக்கோங்க. Door number, building number, street, எந்த வில்லேஜு, டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்கு, அஞ்சல் குறியீட்டு எண், இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், விண்ணப்பதாரரின் புகைப்படம், விண்ணப்பதாரரின் கையொப்பம், இது மூணுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறீங்க. ஃபோட்டோ எடுத்து கிளியராக அப்லோட் பண்ணிவிடுங்க. அப்லோட் பண்ணிட்ட பிறகு இங்கே உறுதிமொழின்னு இருக்கும். இந்த உறுதிமொழி ஆப்ஷனில் இங்கே ஒரு டிக் மார்க், இங்கே ஒரு டிக் மார்க் கொடுத்துருங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி அங்கே இருக்கிற எல்லாத்துலேயும் டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. சரி, மொத்தத்தில் வந்து டிக் மார்க் கொடுத்துட்டு கடைசியாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்மிட் பண்ணணும். இந்த நம்பர் வந்து இங்கே வந்து கொடுத்துட்டு உங்களுடைய ஓடிபி, நீ மொபைல் நம்பர் கொடுத்தீங்களா அந்த ஓடிபி வரும், போட்டு சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து ஐம்பது ரூபாய் கொடுக்கணும் இல்லையா, அது வந்து ஷோ ஆகும். அந்த ஐம்பது ரூபாய் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்களா என்பதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண பிறகு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வியூ அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், மேக் பேமெண்ட் இருக்கும், டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டும் இருக்கும். சரியா, மூணு விஷயம் இருக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிங்கன்னா ரிசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகும். மேக் பேமெண்ட், நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் அப்ளை பண்ணுறப்போ பேமெண்ட் ஃபெயிலியர் ஆச்சு, பேமெண்ட் பண்ண முடியலை அப்படின்னா திரும்ப வந்து கூட நீங்கள் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு பேமெண்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இந்த ஜாப்க்காக அப்ளை பண்ணணும். ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் லேட்டஸ்ட்டாக வந்து இப்போது வந்து பார்த்தோன்னா இதுதான் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு, எல்லாருமே ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து அப்ளை பண்ணுறது முதல் எப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். சரி, இப்படி தான் நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். உங்கள் மொபைல்லே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு ஒன்பது பதினொன்றுங்க. ஆல்ரெடி சொல்லிட்டேன், மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். அந்த தேதிக்குள்ளே நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கணும். இது ப்ராசஸ் எப்படி இருக்கும்? சரியா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஓ அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ப்ராசஸ் இருந்த மாதிரி தான் இதுக்கும் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிடுவீங்க. பண்ணிட்ட பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கீங்க. இது சம்மந்தப்பட்ட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நான் டெலகிராமில் கொடுத்துட்றேங்க. சரியா, டெலகிராமில் கொடுக்குறேன். இன்னொரு வீடியோ கூட மேக் பண்ணி நான் கொடுக்குறேன். நீங்கள் மஸ்ட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் லிங்க்கு, இந்த வெப்சைட்டில் டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் இருக்கிற அந்த லிஸ்ட்டுக்கான பிடிஎஃப், நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் எல்லாமே டெலகிராமில் கொடுக்குறேன். வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? டெலிகிராம் லிங்க் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மஸ்ட் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. மற்ற அப்டேட்ஸ் வந்தால் கொடுக்குறேன். Thank you so much. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பாய்.